Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம பெண்களுக்கெல்லாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய tips பத்தி தான் பார்க்க போறோம். பட்டு saree நம்ம எப்படி வீட்லயே வாஷ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலையும் ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஸோ மோஸ்ட்லி நம்ம pattu saree wash பண்ணோம் அப்படின்னாவே நம்ம கடையில கொடுத்து தான் dry wash பண்ணுவோம். வீட்டுல எப்படி நம்ம சுலபமா வாஷ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஒரு பக்கெட்ல நீங்க அந்த pattu saree முழுகிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ரூபாய் ஷாம்பு இருந்தா போதும். இப்போ நம்ம ஷாம்பையும் அந்த தண்ணியோட ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்து நல்லா கையாலே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த ஷாம்பை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ மோஸ்ட்லி நம்ம pattu saree அப்படின்னாவே வந்து ஃபங்க்ஷனுக்கு தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். அதை நம்ம வாஷ் பண்றது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். நம்ம கையால எப்பவுமே வாஷ் பண்ண மாட்டோம், dry wash தான் கொடுப்போம். ஸோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த pattu saree தான் இன்னைக்கு நம்ம வாஷ் பண்ண போறோம். நம்ம pattu saree ஒரு டூ டைம் இல்ல த்ரீ டைம்ஸ் யூஸ் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்றது மோஸ்ட்லி எல்லாருமே பண்ற ஒரு விஷயம் அதுதான். இப்போ நம்ம இது ஒரு டூ டைம்ஸ் யூஸ் பண்ணிருப்போம் இந்த பட்டு சாரியை. நம்ம இப்போ இதை வாஷ் பண்ணி காமிக்கிறோம் பாருங்க. இப்ப பட்டு சாரியை நம்ம அந்த தண்ணியில சேர்த்து ஒரு ஹாஃப் அன் அவர் இல்ல ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா ஊற விட்டுடுங்க. ஒரு ஹாஃப் அன் அவர் நல்லா ஊறட்டும். ஸோ pattu saree அப்படின்னாவே pattu saree பிடிக்காத பெண்களே இல்லை அப்படின்னு சொல்லலாம். எல்லா பெண்களுக்குமே pattu saree ரொம்பவே பிடிக்கும். ஸோ இப்போ பாருங்க, ஒரு ஹாஃப் அன் அவர் ஆயிடுச்சு, ஊறிடுச்சு. நம்ம இப்போ இதை வாஷ் பண்ணிக்கலாம். ஒரு ஹாஃப் அன் அவர் ஊறிச்சுனாவே அதுல இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் வந்துடும். ஸோ அப்படியே உங்களுக்கு ரொம்ப அழுக்கா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா நம்ம சோப்பு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ சோப்புனா நம்ம துணி துவைக்க யூஸ் பண்ற அந்த சோப்பை யூஸ் பண்ணிட்டாதீங்க. நம்ம பாத் சோப் தான் யூஸ் பண்றோம், குளியலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய சோப்பு. நீங்க குளியலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய எந்த சோப்பா இருந்தாலும் பரவாயில்ல, அதை லைட்டா நீங்க தேய்ச்சிக்கோங்க. இந்த மாதிரி அந்த பார்டர்ல உங்களுக்கு அழுக்கு எங்க இருக்குன்னு தெரியுதோ அந்த இடத்துல எல்லாம் நல்லா தேய்ச்சிக்கோங்க. அந்த பிரஷ் மட்டும் யூஸ் பண்ணிடாதீங்க. பிரஷ் மட்டும் யூஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க pattu saree வீணா போயிடும். இப்போ நம்ம எல்லா இடத்துலயும் வந்து சோப்பு வந்து தேய்ச்சிட்டோம். சோப்பு தேய்ச்சி லைட்டா நீங்க கையாலே வந்து தேய்ச்சிங்கன்னா போதும், அந்த அழுக்கெல்லாம் சூப்பரா வந்து கிளீன் ஆயிடும். ஸோ pattu saree நம்ம ஃபங்க்ஷன் அப்படின்னாவே நம்ம ஃபர்ஸ்ட் ஞாபகத்துக்கு வர்றது pattu saree தான். கல்யாணம் அப்படின்னாலும் நமக்கு pattu saree தான் ஞாபகத்துக்கு வரும். ஸோ அந்த pattu saree நம்ம எப்பவுமே வந்து வீட்டுல வாஷ் பண்றதே கிடையாது, கடையில கொடுத்து தான் வந்து dry wash பண்ணுவோம். இனி நீங்க கடையில கொடுத்து dry wash பண்ண வேண்டிய அவசியமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இப்ப பாருங்க, நம்ம கையாலே லைட்டா இந்த மாதிரி தேய்ச்சிங்கன்னா போதும், அதுல இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் சூப்பரா கிளீன் ஆயிடும். இப்போ இதெல்லாம் நம்ம தேய்ச்சிட்டோம். நம்ம மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா அந்த பார்டர்ல தான் நமக்கு அழுக்கு ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். ஸோ அந்த பார்டர்ல மட்டும் நீங்க லைட்டா அந்த கையால அழுத்தி தேய்ச்சிங்கன்னா சோப்பு போட்டுட்டு போதும், சூப்பரா வந்து கிளீன் ஆயிடும். இப்போ நம்ம தண்ணி சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிடலாம். இப்போ பாருங்க, தண்ணி சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிட்டு அலசி எடுத்துருங்க. இப்போ பட்டு சாரியை நம்ம துவைச்சதுக்கு அப்புறம் அலசி எடுத்துடலாம். ஒரு டூ டைம்ஸ் நல்லா அலசிக்கோங்க தண்ணியில. ஸோ பட்டு சாரியில உங்களுக்கு ஸ்டோன் இருந்தா கூட அதை கொட்டிடுமே ஏதாச்சும் ஆயிடுமோ அப்படின்னு நீங்க யோசிக்கவே வேண்டியதில்லை ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பிரஷ்லாம் யூஸ் பண்ண போறதுல ஷாம்பு யூஸ் பண்ணி தான் நம்ம வாஷ் பண்ண போறோம். அதனால அந்த ஸ்டோன்லாம் கொட்டவே கொட்டாது. நல்லா நம்ம கடையில கொடுத்து dry wash பண்ணா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நம்ம வீட்லயே வந்து சூப்பராக வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒரு டூ டைம்ஸ் நல்லா அலசிட்டோம். ஸோ pattu saree நீங்க காய வைக்கும் போது வந்து வெயில்ல காய வச்சிடாதீங்க, நிழல் இருக்க இடமா பார்த்து காய வைங்க. வெயில்ல காய வச்சீங்கன்னா ஒரு மாதிரி கலர் வந்து டல் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதனால நீங்க முடிஞ்ச வரைக்கும் நிழல்ல காய வச்சுக்கோங்க. நீங்க தண்ணியை ட்ரை பண்ணிட்டு கூட நீங்க வீட்டுக்குள்ள கூட காய வச்சுக்கலாம். இப்ப பாருங்க, இதை நம்ம அலசிட்டோம், காய வச்சிடலாம்.
ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பட்டு saree அப்படின்னாவே பெண்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அதுவும் ஃபங்க்ஷன்னாவே நமக்கு ஃபர்ஸ்ட் ஞாபகத்துக்கு வர்றது பட்டு saree தான். ஸோ அந்த பட்டு சாரியை நம்ம எப்படி வீட்லயே சூப்பரா சிம்பிளா வாஷ் பண்ணலாம் அப்படின்றத நம்ம இன்னைக்கு வீடியோல பார்த்திருக்கோம். ஸோ இனி நீங்க கடையில கொடுத்து ட்ரை வாஷ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். வீட்லயே நீங்க வாஷ் பண்ணிக்கலாம். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட உங்களை சந்திக்கிறேன். Okay friends, thank you.